சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. ஸோ இந்த தேர்வுக்கான அறிவிப்பு என்று பார்க்கும் பொழுது இனி ஒரு இரண்டு மாதத்துல ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த தேர்வுக்கான அறிவிப்பு இருக்கும். எக்ஸாம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நவம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யறோம், இந்த எக்ஸாமை நம்ம எதிர்நோக்க போறோம்ங்கிறது அனைவரும் அறிந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில கரெக்டா ஒரு ஆறு மாத காலங்கள் இருக்குது. இந்த ஆறு மாத காலங்கள்ல ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுக்கான அரசு பணியை பெற வேண்டும் என்று முழு முயற்சியாக ஈடுபட்டு கொண்டிருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ இந்த சூழ்நிலையில உங்களுடைய அரசு பணி கனவை உறுதி செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கான ஸ்டடி பிளானை இன்னும் எப்படி நம்ம கொண்டு போனோம் எல்லாத்தையுமே முழுமையாக தொகுத்து நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக திருப்புதல் வினாவிடை பகுதியானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். அதனை கொடி குறித்து தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். திருப்புதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்ம ஒரு நான்கு சப்ஜெக்டுக்கு, முதல் சப்ஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு நம்ம பயிற்சி கொடுக்குறோம். ஸோ இரண்டாவது ஹிஸ்ட்ரி, ஹிஸ்டரியை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ், எக்கனாமிக்ஸை தொடர்ந்து ஜாகிரபிக்கு நம்ம பண்றோம், ஜாகிரபியை தொடர்ந்து இங்கிலீஷ், சரிங்களா? ஸோ இந்த சப்ஜெக்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்புதல் வினாவிடை பகுதி நம்ம உருவாக்கியிருக்கோம். ஏன்னா நான் பல வீடியோக்களில் தொடர்ச்சியாக உங்களுக்கு சொல்லக்கூடியதான் இந்த P G T R B எக்ஸாமிற்கு நீங்கள் என்ன பண்ணணும் அதை ஃபுல்லாமே நம்ம தொகுத்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ சேலஞ்சாக இருக்கும், ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சேலஞ்ச் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இந்த திருப்புதல் பகுதியும் நான் சேலஞ்சாக உங்களுக்கு கொடுக்குறேன். இங்கே கொடுக்கக்கூடிய இந்த திருப்புதல் வினாவை நீங்கள் தேர்வு எழுதி பாருங்கள். இந்த வினாக்களில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் மதிப்பெண் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா பணி உறுதி. ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு பகுதியுமே நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோம். ஏன் இதை கொடுத்துருக்குறோம்னு சொல்லி பார்த்தா இன்னும் ஒரு ஆறு மாத காலங்கள் இருக்கு. இந்த ஆறு மாத காலங்களில் எப்படி வினாக்கள் இருக்கு, நம்ம இன்னும் எப்படி படிக்கணும், காலத்தை எவ்வாறெல்லாம் பயன்படுத்தணுங்கிறது ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தகவலை நான் என்ன செஞ்சிருக்கேன், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கேன். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. முதல்ல நம்ம சொல்லக்கூடிய பகுதி ஹிஸ்டரி, வரலாறுக்கான திருப்புதல் வினாவிடை பகுதி. இந்த வரலாறுல கொடுக்கப்பட்டுள்ள பத்து இயல்கள், பத்து யூனிட் இருக்குது. இந்த பத்து யூனிட்டை ஃபுல்லா நம்ம கவர் பண்ணி உங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் திருப்புதலுக்கு வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஏழாயிரத்தி ஐநூறுல நீங்க ஒரு மூவாயிரத்தி எண்ணூத்தி எண்ணூறு வினாக்கள் வரைக்கும் நீங்க கரெக்டாக எழுதிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு பணி உறுதி. அந்த அளவுக்கு சேலஞ்சாக நம்ம என்ன செய்றோம், ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க கொஸ்டினை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ஸோ இதனை தொடர்ந்து தமிழ், இங்கிலீஷ், எக்கனாமிக்ஸ்னு மற்ற பாடப்பிரிவிற்கும் ஒன் பை ஒன்னாக நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அதை எந்த இடத்துல கொடுக்க போகிறோம், நீங்கள் அதை எதை பயன்படுத்தணும், எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் ஏ டு இசட் நான் கொடுக்க போகிறேன். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இறுதி வரை இதை பயன்படுத்தி தங்களுக்கான வினாக்களை பயன்படுத்தி தேர்வு எழுதி பாருங்க. அப்போனா தான் அடுத்து நீங்கள் எப்படி படிக்கணும், எதை படிக்கணும், வினாக்கள்லாம் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா புதிய பாடத்திட்டம் இதை அடிப்படையாக வைத்து நம்ம தேர்வு எழுதும் பொழுது நம்மளுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹிஸ்டரி பாடத்தை எடுத்துக்கோம். ஸோ இந்த PGTRB எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற வேண்டும் என்று எடுக்கும் பொழுது ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பின்பற்றக்கூடிய ஸ்ட்ராட்டஜி, அந்த ஸ்ட்ராட்டஜி தான் வந்து உங்களுக்கான பணியை உருவாக்கி கொடுக்கக்கூடியது. ஸ்மார்ட் ஒர்க்காக நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். நம்முடைய சுபிக்குழுவில் அதே மாதிரியான வழிமுறைகளை தான் உங்களுக்கு உருவாக்கியிருக்கோம். இந்த ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் இயல் ஒன்றுல இருந்து இயல் பத்து வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர். ஸோ நல்லா கவனிங்க, இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டது. ஒவ்வொரு யூனிட் யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸா உங்களுக்கு இருபதாயிரம் கொஸ்டின்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லைனர், சரிங்களா, ஒன் லைனரும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணி பத்து தொகுதிகள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் ஃப்ரீ கோர்ஸில் இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தெரியும், அதில் அந்த கொஷினோட பிடிஎஃப் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அப்போ ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பத்து யூனிட், பத்து யூனிட்டுக்கான கொஷினும் அதில் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு யூனிட்டையும் படிச்சுட்டு நீங்கள் தேர்வு எழுதிக்கலாம். நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் சுபிக்குழுவில் டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு வரோம். பெய்டு வெர்ஷன், பெய்டு வெர்ஷன்ல உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். கிட்டத்தட்ட மேஜர்ல மட்டும் நூத்தி ஐம்பது தேர்வுகள் சொல்லி நம்ம கண்டக்ட் பண்றோம். இது வரைக்கும் உங்களுக்கு முப்பது தேர்வுகள் முடிச்சிருக்கோம். இந்த முப்பது தேர்வுகள் என்பது நான்கு யூனிட்டை உங்களுக்கு கிட்டத்தட்ட கவர் பண்ணியிருக்கோம். அப்ப இந்த நான்கு யூனிட்டை நீங்க எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க, டாபிக் வைஸா உங்களுக்கு கொஸ்டின், ஒரு டாபிக் எடுக்கிறப்ப முகலாயர் இன்னும் ஒரு டாபிக் எடுக்கிறோம்னா அதுல ஒரு நூறு கொஸ்டின் நம்ம எடுக்கிறோம். ஸோ நூறுல அறுபது எழுபது எண்பது நீங்க மார்க் எடுத்துறீங்க, சரிங்களா? நூறுல அறுபது எழுபது எண்பது மார்க் எடுத்துறீங்க. டாபிக் வைஸாங்கும் போது உங்களுக்கு வினாக்களும் கொஞ்சம் எளிமையா இருக்கும். இப்ப ரிவிஷன் டெஸ்ட்டுக்குள்ள நீங்க போகும்போது கிட்டத்தட்ட அந்த ஒரு யூனிட்டை கவர் பண்ணியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம், நூத்தி எண்பது கொஸ்டின் வரைக்கும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கிறோம்னா அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு டஃப்பாக இருக்கும். அப்ப இந்த டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய ஃப்ரீ கோர்ஸை பயன்படுத்தக்கூடிய ஆசிரியர்களும் இந்த ரிவிஷனை நீங்க கொஸ்டினை ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களுக்கு எந்த அளவுக்கு தரமா இருக்குது, அதை நம்ம எப்படி எழுதுனா இன்னி மதிப்பெண் அதிகரிக்கும், இப்படிலாம் வினாக்கள் இருக்குமா, இந்த வினாக்களை நம்ம எப்படி பயன்படுத்தணும், அப்ப இன்னி எப்படி நம்ம படிக்கணும், எல்லாமே உங்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்க இந்த கொஸ்டினை பார்க்கும்போதே உங்களுக்கு தெளிவாயிரும்.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கணுங்கிற மனநிலையே உங்களுக்கு இருக்காது. அந்த அளவிற்கு ஒவ்வொரு வினாக்களையும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ அதனுடைய கண்டென்ட்டு, அந்த வினாக்களை எப்படி பயன்படுத்தணும் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோ தான். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா unit first unit first unit வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி ஆஃப் இந்தியா அன்பது up to tenth century A D. முதல் யூனிட்ல ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு கொஸ்டின் நம்ம எடுத்திருக்கோம். ஃபர்ஸ்ட் யூனிட்ல எடுத்திருக்கக்கூடிய கொஸ்டின் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு கொஸ்டின், நூற்றி நாற்பத்தி எட்டு பக்கம் வரைக்கும் இருக்கும். இதனுடைய பிடிஎஃப் நம்ம மொபைல் ஆப்ஸில் கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அடுத்து செகண்ட் யூனிட் பாருங்க, உங்களுக்கு நூற்றி எண்பத்தி நாலு கொஸ்டின். தேர்ட் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருநூற்றி நாற்பத்தி ஆறு கொஸ்டின். ஃபோர்த்து யூனிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இருநூத்தி எட்டு கொஸ்டின்ஸ். ஸோ அப்போ நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த ஃபர்ஸ்ட் யூனிட் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு, செகண்ட் யூனிட் நூற்றி எண்பத்தி நான்கு, தேர்ட் யூனிட் இரநூத்தி நாற்பத்தி ஆறு, ஃபோர்த்து யூனிட் இரநூத்தி எட்டு. ஏன்னா இது வரைக்கும் ஃபோர்த்து யூனிட் வரைக்கும் நம்ம ப்ராக்டிஸ் கொடுத்துருக்கோம். அப்போ இந்த நான்கு யூனிட்டையும் கவர் பண்ணும்போது ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட வினாக்கள், முன்னூற்றி இருபத்தி ஐந்து பக்கங்களை உடையது ஒரே பிடிஎஃபா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த ஆயிரம் கொஸ்டினை ஃபர்ஸ்ட் நீங்க எழுதி பாருங்க. ஸோ அதனை தொடர்ந்து நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய பகுதி பாருங்க, ஃபிஃப்த் யூனிட்ல ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்று, சிக்ஸ்த்தில் எண்ணூற்றி ஏழு, செவன்த்தில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, எயித்தில் அறுநூத்தி ரெண்டு, நைன்த்தில் ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு வினாக்கள், டென்த்தில் ஐநூற்றி இருபத்தி ஒன்று, ஏழாயிரத்தி ஐநூறு வினாக்கள், ஆயிரத்தி அறுநூற்று அறுபத்தி ஆறு பக்கங்களை உடையதாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த கொஷின் பேங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஐந்து தொகுதியாக உங்களுக்கு உருவாக்கி இதையுமே நம்ம என்ன செய்யறோம், கொரியர் மூலம் தேவைப்படக்கூடிய ஆசிரியர்களுக்கு அனுப்புகிறோம். அதே மாதிரி ஃப்ரீ டெஸ்ட் பேஜ்லையும் இதை நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அப்போ உங்களுக்கு இந்த ஏழாயிரத்தி ஐநூறு கொஷின்ங்கிறது உங்களுக்கு ரிவிஷனுக்கு நம்ம கொடுக்கக்கூடியது. நீங்கள் இதை படிச்சுட்டு இந்த ஏழாயிரத்தி ஐநூறு ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும் பொழுது இன்னியும் சிறந்ததாக இருக்கும். ஏன் இந்த டயத்தில் கொடுக்குறோன்னா, இனி இருக்கக்கூடிய காலத்தை நீங்கள் சிறந்த முறையில் பயன்படுத்தணும். வினாக்கள்லாம் எப்படி இருக்குங்கிறது தெரிந்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கான காலத்தை நீங்கள் சரியாக மேனேஜ் பண்ணணும். இப்போ இருந்தே படிக்கணும். நம்ம ஒரு நான்கு யூனிட்டுக்கு உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துருக்குறோம். இந்த நான்கு யூனிட்டையும் நீங்கள் சிறந்த முறையில் பயன்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் வந்து இதை கொடுத்துருக்கோம். இதை பார்க்கும் பொழுதே அடுத்து ஆட்டோமேட்டிக்காக படிக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துடும். ஸோ அதற்காகத்தான் இதை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஆசிரியர்கள் உங்களுடைய ஃப்ரீ டைமில் தேர்வு எழுதி பாருங்கள். இந்த ஹிஸ்ட்ரிக்கு இந்த ஏழாயிரத்தி ஐநூறு போக ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஷின் ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக பத்து யூனிட்டை கவர் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னா அதையும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். இப்போதைக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரிவிஷன் டெஸ்ட்டு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்றுல இருந்து யூனிட் பத்து வரைக்கும் இருபதாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சரும், அதே மாதிரி ஒன் லைனரும் உங்களுக்கு மொபைல் ஆப்ஸ்லேயே கொடுத்துருக்கோம். அதையும் பயன்படுத்துங்க. அதை முடிச்சுட்டு இதை நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் வினாக்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை. வெளியில் போவதற்கும் வாய்ப்பு இல்லாத அளவுக்கு எல்லாத்தையுமே ஸ்டாண்டர்டாக அந்த டிஆர்பி தரத்தில் நான் உருவாக்கியிருக்கிறேன். ஸோ அந்த வினாக்களை எப்படி பயன்படுத்தணும், எப்படி பார்க்கணும். ஸோ இது ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒரு மெத்தடு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுபி குழுவில் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுவதற்கான வழிமுறையை உருவாக்கி இருக்கக்கூடிய ஆன்லைன் பில்லோட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறக்கூடிய அந்த பகுதியில் போய் சாம்பிள் பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறேங்கும் போது நம்ம ஃப்ரீ குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம், Subi dreams two thousand twenty five. அந்த டீமில் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற டெஸ்ட் ஃபோல்டரில் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். நீங்கள் அதில் பயன்படுத்திக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸுக்குள்ளே நம்ம போகிறோம். சரிங்களா? நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் போகிறோம். Subi dreams two thousand twenty five இதுதான் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் ஸ்டடி மெட்டீரியலை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் PGTRB ஹிஸ்ட்ரியை கிளிக் பண்ணுறீங்க. ஹிஸ்ட்ரியை கிளிக் பண்ணும்போது பாருங்கள், PGTRB ஹிஸ்ட்ரி ஒன்லைனர். சரியா? அடுத்து பாருங்க, அதுக்கு மேலே பாருங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே P G T R B history revision question bank இருக்கா, இதை கிளிக் பண்ணீங்கன்னா PGTRB ஹிஸ்ட்ரி யூனிட் ஒன்றுக்குன்னு கொடுத்துருக்கோம். இது யூனிட் ஒன்னுலேருந்து யூனிட் நான்கு வரைக்கும் இருக்கக்கூடியது. அதுக்கு பிறகு ஒவ்வொன்றா நம்ம இதில் என்ன செய்வோம், அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஃபஸ்ட்டு நான்கு யூனிட்டுக்கான கொஸ்டின் இது. ஸோ இதை கிளிக் பண்ணுறீங்க. இதை கிளிக் பண்ணிட்டா முன்னூற்றி இருபத்தி நான்கு பக்கங்களை உடையது. ஸோ முதல்ல பாருங்க, ஹிஸ்ட்ரி இயல் ஒன்று முதல் நான்கு வரை இருக்கக்கூடியது. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து வினா விடைகள். ஸோ கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வினாக்கள் இருக்கு. இதை நீங்கள் எதிர்பார்க்கிற பட்சத்தில், எதிர்நோக்கக்கூடிய பட்சத்தில் வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ இதில் உங்களுக்கு அந்த பொருளடக்கம் கொடுத்துருக்குறோம். அதுக்கடுத்து டைரக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், கொஷின்குள்ளே போயிட்டோம். ஸோ ஒவ்வொரு கொஷினுமே உங்களுக்கு கூற்று, காரணம், ஸோ பொறுத்துக, டைரக்ட் கொஸ்டின். ஸோ இதே மாதிரி நம்ம கலந்து தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினை நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் முந்நூற்றி இருபத்தி நான்கு பக்கம் ஆயிரத்தி நூறுக்கு மேற்பட்ட வினா விடைகள். ஸோ இந்த வினாக்களை நீங்கள் அப்படியே பயன்படுத்துங்க. உங்கள்கிட்ட ஓஎம்ஆர் இருக்கிற பட்சத்தில் ஓஎம்ஆரை எடுத்து அந்த ஓஎம்ஆரில் ஒவ்வொரு தேர்வையுமே எழுதி பாருங்க. எழுதி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓஎம்ஆர் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு நான் வேல்யூ பண்ணி கூட உங்களுடைய மார்க் என்னன்னு சொல்லிடுவேன். இல்லை இதற்கான ஆன்சர் ஒரு இடத்துல நான் கொடுத்துருக்கேன், அதை எப்படி பார்க்கணுங்கிறதையும் சொல்கிறேன். அதை வச்சு கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ கொஷினாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை அப்படியே பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஒவ்வொரு கொஷினையும் நீங்கள் பார்க்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வினாக்கள் எப்படி இருக்கும், நம்ம இன்னும் எப்படி படிக்கணும், நாலு யூனிட் நான் தேர்வு எழுதியிருக்கேன், நான்கு யூனிட்ல நான் ஃபர்ஸ்ட் மார்க்கு தான் நான் சொல்லக்கூடியவர்கள் கூட கொஞ்சம் தடுமாறக்கூடிய அளவிற்கு தான் அந்த கொஸ்டின் ஸ்டாண்டர்டாக நம்ம எடுக்க சொல்லியிருக்கிறோம். ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான்கு யூனிட்டுக்கு கொடுத்துட்டேன். அது போக இனி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் அடுத்தடுத்து நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். இந்த நான்கு யூனிட்டை இந்த ஜூன் மாதத்துக்குள்ள நீங்கள் முடிச்சிருங்க. ஜூலையில் நான் அடுத்த யூனிட்டுக்கு கொடுத்துருவேன். சரிங்களா? அந்த ரிவிஷனை இப்படி ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் உமனாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. எளிமையாக பணியை உரித்தாக்கிக்கலாம். அப்போ நம்ம கொண்டு போகக்கூடிய, நம்ம எடுக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்ன, அதுதான் நம்மளுக்கான பணியை உருவாக்கி கொடுக்கக்கூடியது. சுபிக்குழு மிக தெளிவாக என்னென்ன பண்ணணும் எல்லாத்தையுமே உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதுவும் முழுக்க முழுக்க இலவசமாக பயன்படுத்திக்கலாம். தேவை ஏற்படுகிற பட்சத்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பே பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிடிஎஃப் எங்கே போய் பார்க்கணும்னு சொல்லியாச்சு. அடுத்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடியதுன்னு சொல்லியிருந்தேன். சரிங்களா? ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறோம், ஆன்லைனில் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி சாம்பிள் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அது நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ண எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். நான் இன்ஸ்டால் பண்ணலைங்கக்கூடிய கூடயும் ப்ளே ஸ்டோரில் போய் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் டைப் பண்ணிங்கன்னா நம்மளுடைய லோகோவோட ஆப்ஸ் இருக்கும். அதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜஸ் ஸ்டோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஸ்டோருங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுடைய முதல் தகவலை இந்த PGTRB எக்ஸாமுக்கான ரிவிஷன் கொஸ்டின் தான். ஸோ அதை கிளிக் பண்ணுறீங்க. அதை கிளிக் பண்ணுற பட்சத்தில் P G T R B exam history new syllabus seven thousand five hundred revision question bank கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் சொல்லி உங்களுக்கு ஒவ்வொரு தகவல்களுமே இதை எப்படி தயார் பண்ணியிருக்கோம், எத்தனை பக்கம் எல்லாமே கொடுத்துருப்போம். இதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கண்டென்ட்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். சரிங்களா? கண்டென்ட். ஸோ அந்த கண்டென்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருப்போம், நம்ம அந்த புத்தகத்தையே அப்படியே கொடுத்துருப்போம் வித் ஆன்சரோட. முதல்ல பாருங்க, முதல் புக்கு PGTRB ஹிஸ்டரி முதல் யூனிட்ல இருந்து நான்காவது யூனிட் வரைக்கும் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஐந்து வினாவிடை தொகுப்பு. ஸோ பொருளடக்கத்தோட நான் இப்ப காமிச்சேன் இல்லையா, அது ஆன்சர் இதுலயே குறிச்சிருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த கொஷினை ஃபாலோ பண்ணிட்டு ஆன்சருக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வாட்ஸ்அப்பில் எனக்கு கொடுக்குற பட்சத்தில் நான் உங்களுக்கு வேல்யூ பண்ணி கொடுத்துருவேன். அப்போ இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது முழுக்க முழுக்க ஆன்சரோட உங்களுக்கு இருக்கும். முதல் தொகுதி முன்னூற்றி இருபத்தி நான்கு பக்கங்களை உடையது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தொகுதி. ரெண்டாவது தொகுதியை எடுத்துக்கிற பட்சத்தில் முந்நூறு பக்கம். இது எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாருங்க, ஹிஸ்டரி இயல் ஐந்து, முதல் நான்கு யூனிட்டுக்கு முதல் புத்தகம். ரெண்டாவது புத்தகம் யூனிட் அஞ்சு, சரிங்களா? ஆயிரத்தி நூற்று ஐம்பத்தி ஒரு வினாக்கள் இதுல இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக ஒரே புத்தகமாக நம்ம கொடுத்துட்டோம். ஸோ இதை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், குறிப்பெடுத்து பயன்படுத்திக்கலாம். மூணாவது தொகுதியை பார்க்கின்ற பட்சத்துல மூன்றாவது தொகுதி, சரிங்களா, புத்தகத்தினுடைய தொகுதி பார்க்கும்போது இயல் எட்டு, அஞ்சுக்கு அடுத்து இயல் எட்டு, ஹிஸ்டரிக்கு இயல் எட்டு, அறுநூற்றி இரண்டு வினா விடைகள், நூத்தி அறுபத்தி நான்கு பக்கங்களை உடையது மூன்றாவது புத்தகம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான்காவது புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாரி ஆறு ஏழு அஞ்சை பார்த்துட்டேன் இல்லையா, ஆறு ஏழு, சரியா, ஆறு ஏழு. ஸோ இந்த ஆறு ஏழை பொறுத்த வரைக்கும் நானூற்றி அறுபத்தி ஆறு பக்கங்களை உடையது, ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி நான்கு வினா விடைகள். ஸோ இது ஏழாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் சொல்றோம் இல்லையா, ஒவ்வொரு புக்லெட்டாக நம்ம இங்கே என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருக்குறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னியும் பயனுள்ளதாக இருக்கும். ஆன்சரை பொறுத்த வரைக்கும் இதுலேயே நம்ம குறிச்சிருப்போம், கூற்று காரணம் பொறுத்துக ஸ்டாண்டர்டாக இதை எடுத்திருக்கிறோம். அப்போ ஆறு ஏழுக்கு பார்த்தாச்சு. ஸோ அடுத்து இறுதியாக இருக்கக்கூடியது சொல்லி பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்பது பத்து. இது ஐந்தாவது புத்தகம், கிட்டத்தட்ட நானூற்றி இருபது பக்கங்களை உடையது. நானூற்றி இருபது பக்கங்களை உடைய இந்த ஐந்தாவது புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி எழுநூற்று இருபத்தி எட்டு வினா விடைகளை உள்ளடக்கியது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் ஒன்பது பத்துக்கு அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு கொஸ்டின், ஐந்து தொகுதி. முதல் புத்தகம் என்ன செய்யணும், நான்கு யூனிட் வரைக்கும், இரண்டாவது புத்தகம் அஞ்சாவது யூனிட், மூணாவது புத்தகம் ஆறு ஏழு, நான்காவது புத்தகம் எட்டாவது யூனிட், ஐந்தாவது புத்தகம் ஒன்பது பத்து. சொல்லி ஏழாயிரத்தி ஐநூறு ரிவிஷன் கொஸ்டின்ஸ் வித் ஆன்சரோட வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே நீங்கள் சாம்பிள் பார்த்துக்கலாம். ஸோ இது தேவைங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். மற்றபடி ஃபஸ்ட்டு நான்கு யூனிட்டுக்கு ஃப்ரீ கோர்ஸ்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ அதை நீங்கள் எழுதி பாருங்கள். ஐம்பது சதவீதம் மார்க் நீங்கள் எடுத்துட்டாலே வேலை உறுதி, சேலஞ்ச் பண்ணி சொல்லலாம். அந்த அளவிற்கு ஒவ்வொன்றையுமே நம்ம சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கி கொடுக்குறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கிக்கோங்க. இதனை தொடர்ந்து உங்களுக்கு தமிழ் பாடத்திற்கு இதே பேட்டர்னில் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி, இதே போன்று இங்கிலீஷ்க்கும் நம்ம கொடுக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்து அரசு பணிக்கான வாய்ப்பை பயன்படுத்தலாம். படித்து படித்து சொல்லக்கூடியது தான் நம்ம கொடுக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பணியை உறுதி. இதை விட்டால் வேற வாய்ப்பு கிடையாது. நன்றி நண்பர்களே.